கள்ளக்குறிச்சி அருகே மெத்தனால் கலந்த விஷசாராயம் குடித்த விவகாரத்தில் இதுவரை 45 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். முதலமைச்சர் உத்தரவின் பேரில் அமைச்சர்கள் உதயநிதி, ஏவவேலு, மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் கள்ளக்குறிச்சிக்கு நேரில் சென்று ஆய்வினை மேற்கொண்டனர். கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரம் தொடர்பாக 3 அமைச்சர்கள் குழு இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்திக்கின்றனர். உயிரிழப்பு சம்பவங்கள், அங்கிருக்கக்கூடிய நிலவரம், வழங்கப்படக்கூடிய சிகிச்சைகள் குறித்து முதலமைச்சரிடம் அமைச்சர்கள் குழு எடுத்துக் கூற உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கள்ளக்குறிச்சி நிலவரம் தொடர்பாக முதலமைச்சர் 3 அமைச்சர்கள் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் நந்தினி. வணக்கம் நந்தினி. கள்ளக்குறிச்சி விஷசாராயம் தொடர்பாக 3 அமைச்சர்கள் குழு இன்று முதலமைச்சரை சந்திக்க இருக்கிறார்கள். இதுகுறித்தான முழு விவரங்களையும் பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். கள்ளக்குறிச்சி விஷ சாராய விவகாரம் தொடர்பாக 3 அமைச்சர்கள் குழு இன்று முதலமைச்சரை சந்திக்கின்றனர். கள்ளக்குறிச்சி விஷ சாராய விவகாரத்தை நேரில் சென்று ஆய்வு செய்ய முதலமைச்சரின் உத்தரவின் அடிப்படையில் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், ஏவாவேலு, மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் நேற்று கள்ளக்குறிச்சி விரைந்தனர். இந்த நிலையில்தான் நேற்று அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட நிலையில் நேற்று இரவு சென்னை திரும்பியிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி அருகே மெத்தனால் கலந்த விஷ சாராயம் குடித்த விவகாரத்தில் இதுவரை 43க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. 20க்கும் மேற்பட்டோர் தொடர்ச்சியாக தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக கள்ளக்குறிச்சி கோட்டைமேடு ஆற்றங்கரை அருகே நந்தவனம் பகுதியில் விற்பனை செய்யப்பட்ட மெத்தனால் கலந்த விஷ சாராயத்தை வாங்கி குடித்ததாக கூறப்படுகிறது. நேற்று 3 அமைச்சர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்ட நிலையில் உயிரிழப்பு சம்பவங்கள், அங்கிருக்கக்கூடிய நிலவரம், வழங்கப்படக்கூடிய உயர் சிகிச்சைகள் உள்ளிட்டவை குறித்து முதலமைச்சரை இன்று சந்தித்து விரிவாக எடுத்துக் கூற இருக்கிறார்கள். இன்று விஷசாராய விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கு முதலமைச்சர் விரிவான பதிலளிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக அங்கிருக்கக்கூடிய நிலவரம் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் 3 அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். முதலமைச்சருடனான ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் மேல் நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டமும் தலைமைச் செயலகத்தில் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி நந்தினி.